வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். மீண்டும் ஆட்சி ஆட்சியை பிடிக்குமா திமுக? உதயநிதிக்கு வரும் தேர்தலில் வெற்றியை கொடுக்கும் ஸ்டாலின் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் தற்பொழுது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பெரும் விதத்தில் ஒரு முக்கிய நிகழ்வுகளை வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் எழுபத்தைந்தாவது அறிவு அறிவு திருவிழாவாக வந்து பார்த்திங்கன்னா தொடங்கி நடத்தப்பட்டிருந்தது. அதில் வந்து பேசியிருக்கிறார் சிஎம் ஸ்டாலின். அறிவு திருவிழாவை ஆண்டுதோறும் நடத்த வேண்டும் என உதயநிதியிடம் சிஎம் ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் திமுகவின் எழுபத்தைந்தாவது அறிவு திரு திருவிழாவை தொடங்கி வைத்து பேசிய ஸ்டாலின் உதயநிதியை கொள்கை இளவல் என குறிப்பிட்டு பாராட்டியிருக்கிறார். மேலும் திமுகவின் வெற்றி ஒரு வரலாற்று சாதனை என்பதும் பலரும் தெரியவில்லை எனவும் திமுக போல் வெல்ல வேண்டும் என்றெல்லாம் இக்கட்சியை போல அர்ப்பணிப்பு வேண்டும் என்றும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். மேலும் இளைஞர்கள் கட்சிக்குள் ஈர்த்து பாசறைகளை நடத்தி அவர்களை பேச்சாளர்களாகவும் ஆய்வாளர்களாகவும் உருவாக்கி இருக்கிறார் டெபுட்டி சிஎம் உதயநிதி என திமுக நடத்தும் அறிவு திருவிழாவில் ஸ்டாலின் பாராட்டியிருக்கிறார் உதயநிதியை. இதுதான் பெரியார் அண்ணா செய்ய செய்த பணி என குறிப்பிட்ட ஸ்டாலின் ஒரு தந்தை என்பதை விட இயக்கத்தின் முதன்மை தொண்டனாக உதயநிதியின் செயல்பாட்டில் பெரும் மகிழ்ச்சி அடைவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் தொடர்ந்து உதயநிதியை பாராட்டியும் அதன் அவர்களுடைய ஒரு நோக்கத்தையும் பேசியிருந்த உதயநிதி அவர்கள் பெரும் விதத்தில் அடுத்த வெற்றி என்பது உதயநிதி கையில் இருக்கிறது என்பதனை பெரும் விதத்தில் ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் ஒரு பக்கம் பகிரங்கமாக ஸ்டாலின் அவர்கள் திமுகவில் கூறுவது என்னவென்றால், தற்பொழுது கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா தோல்வி வரும் தேர்தலில் தோல்வி அடைந்தால் கண்டிப்பாக வந்து மாவட்ட செயலாளர்கள் பதவி யாராக இருந்தாலும் தூக்கப்படும், பணி பதவியிலிருந்து நீக்கப்படும் அப்படின்றத உறுதிப்பட சொல்லிட்டார்கள். அதன் முன்னோடியாக தான் கிருஷ்ணகிரியில் மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட மூன்று தொகுதிகளில் திமுக வெல்லவில்லை என்றால் மாவட்ட செயலாளர்கள் பதவி பறிக்கப்படும் என அக்கட்சியின் தலைவர் ஸ்டாலின் எச்சரித்துள்ளார். ஒசூர், தாலி, வெப்பஹல் வெப்பஹள்ளி தொகுதியில் திமுக கட்டாயம் வெற்றி பெற வேண்டும். குறிப்பாக அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி எம்எல்ஏவாக உள்ள வெப்பஹள்ளியில் இந்த முறை திமுக தோற்கக்கூடாது என்றும் திட்டவட்டமாக ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். மேலும் உதயநிதிக்கு தொடர்ந்து புகழாரமும் சூட்ட ஆரம்பித்து விட்டார்கள் திமுகவினர்கள். ராஜராஜன் மன்னராக இருந்த போதே ராஜேந்திர சோழன் மன்னராகி அதிக நிலப்பரப்பை வென்றார். அதே போல ஒரு நாள் ராஜேந்திர சோழனாக உதயநிதி மாறுவார் என்றும் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். திமுக தலைவர் பதவி எதிர்காலம் உதயநிதியாக வருவார். அப்பொழுது திமுக தலைவராக இருந்த கருணாநிதி இப்பொழுதைய தலைவர் மு க ஸ்டாலினை விட சிறப்பாக செயல்படக்கூடிய ஒருவராக இருப்பார் என்றும் நம்பிக்கையுடன் தெரிவித்திருக்கிறார் உதயநிதியை குறித்து துரைமுருகன். ஸோ தொடர்ந்து உதயநிதி குறித்து திமுகவினர்கள் அடுத்தடுத்த விஷயங்களை சொல்ல உதயநிதி அடுத்த கட்டமாக வரும் தேர்தலில் பெரும் விதத்தில் ஒரு சம்பவத்தை செய்ய போகிறார். அது வெற்றிக்கா வெற்றியாக அமையுமா என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யாருக்கு உங்களுடைய வாக்குகள் என்பதை கூறுங்கள். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வணக்கம். நன்றி, வணக்கம்.